அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லா புகழும் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலாவின் மீது உரித்துண்டாவதாக. வானவர்களின் தலைவர் ஜிப்ராயில் அலைஹிஸ்ஸலாம், ஈருலகத்தின் சர்தார், மேலும் நபிமார்களின் தலைவர் சையதுல் அன்பியா முஹம்மதே முஸ்தபா ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். சாதாரணமா ஒரு கூட்டத்துக்கு ஒருத்தர் தலைவரா இருக்கணும் அப்படின்னாலே அவருக்கான சிறப்புகளும் அந்தஸ்துகளும் ஏராளமா இருக்கணும். முதல்ல அந்த கூட்டத்தை பத்தி அவரு நல்லா தெரிஞ்சவரா இருக்கணும். அந்த கூட்டத்தார்கிட்ட எப்படி பேசணும், எந்தெந்த விஷயத்துக்கு எப்படி எப்படி முடிவெடுக்கணும்னு சாதாரண ஒரு கூட்டத்துக்கு தலைவரா இருக்கணும்னாலே இவ்வளவு விஷயங்கள் தேவைப்படுது. அப்போ ஈருலகத்திற்கும் தலைவர், மேலும் சையதுல் அன்பியா நபிமார்களின் தலைவர். அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய சிறப்புகளும் அந்தஸ்துகளும் எந்த அளவுக்கு இருந்திருக்கும் அப்படிங்கிறத நம்ம சற்று சிந்திச்சு பார்க்கணும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட சிறப்புகளும் அந்தஸ்துகளும் ஏராளமானது. அதுல முதலாவது நூருல்லாஹ், அல்லாஹுடைய நூர் அப்படின்னு பெயர் பெற்றவங்க. இவங்களுக்கு ஏன் அல்லாஹுடைய நூர் அப்படின்னு பெயர் வந்துச்சுன்னா, அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா தன்னுடைய நூர்ல இருந்து தன்னுடைய ஹபீபான முஹம்மதே முஸ்தபா ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள படைக்கிறான். இன்னும் எந்த அளவுக்குன்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க பிறக்கிறதுக்கு முன்னாடியே நான் நபியா இருந்திருக்கேன் அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. இந்த இடத்துல நம்ம எல்லாருக்கும் ஒரு சந்தேகம் வரும். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க முதல் நபியாச்சே, ரசூல்லா இறுதி நபி தானே, எப்படி ரசூல்லா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு முன்னாடி நபியா இருந்திருக்க முடியும் அப்படின்னு. இங்கதான் நம்ம ஒரு விஷயத்த நல்லா கவனிக்கணும். அல்லாஹ் இந்த முழு உலகத்தையும் படைக்கிறதுக்கு முன்னாடி தன்னுடைய ஹபீபான முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள தான் படைச்சான். இன்னும் எந்த அளவுக்குன்னா அல்லாஹ் சொல்றான், இந்த முழு உலகத்தையுமே நான் என்னோட ஹபீபுக்காக தான் படைச்சேன் அப்படின்னு சொல்றான். அதனாலதான் ரசூல்லா சொன்னாங்க, ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க பிறக்கிறதுக்கு முன்னாடியே நான் நபியா இருந்திருக்கேன் அப்படின்னு. இன்னொரு சிறப்பு என்ன அப்படின்னா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய நிழல் இந்த பூமியில இது வரைக்கும் பட்டதே இல்லை. நம்ம எல்லாரும் நினைச்சிட்டு இருக்கோம் இது ரசூல்லா கொடுக்கப்பட்ட ஒரு மோஜிசா அப்படின்னு. ஆனா அதுதான் கிடையாது. என்ன அப்படின்னா, அல்லாஹ் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட ஒளியில இருந்து தான் இந்த முழு உலகத்தையுமே படைச்சான். வானம், பூமி, மலை, கடல் எல்லாத்தையுமே அல்லாஹ் ரசூல்லாவோட ஒளியில இருந்து தான் படைச்சான். அதே மாதிரி அந்த சூரியனையும் அல்லாஹ் ரசூல்லாவோட ஒளியில இருந்து தான் படைச்சான். ரசூல்லாவோட ஒளியோட ஒரு சிறிய பகுதி தான் அந்த சூரியன். அந்த சூரியனோட ஒளி எப்படி ரசூல்லாவோட ஒளியை மிகைக்க முடியும்? இது நம்ம சயின்ஸ் படி பார்த்தா நம்மளுக்கு என்ன தெரியுது அப்படின்னா, சூரியனோட ஒளி அப்படிங்கிறது இந்த உலகத்துல இருக்க மற்ற பொருட்களோட ஒளியை விட ரொம்பவே அதிகமானது. அதனாலதான் சூரியனோட ஒளி இந்த பூமி மேல படும்போது மற்ற பொருளோட ரிஃப்ளெக்ஷன், அதாவது நிழல் அப்படிங்கிறது இந்த பூமி மேல படுது. ரசூல்லாவோட ஒளியோட ஒரு சிறிய பகுதி தான் அந்த சூரியன். அந்த சூரியனோட ஒளி எப்படி ரசூல்லாவோட ஒளியை மிகைக்க முடியும்? அடுத்ததா கலிமா, லா இலாஹ இல்லல்லா முஹம்மது ரசூலுல்லாஹ் அப்படிங்கிற கலிமா. அல்லாஹ் தன்னுடைய அர்ஷில, பிரம்மாண்டமான அர்ஷில எழுதி வச்சிருக்கான் லா இலாஹ இல்லல்லா முஹம்மது ரசூலுல்லாஹ் அப்படிங்கிற வாசகத்தை. அல்லாஹ் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள படைச்ச உடனே அவங்க முதல் முதல்ல கண்ணை விழிச்சு பார்த்தது அல்லாஹ்வுடைய அர்ஷில் எழுதப்பட்டிருந்த லா இலாஹ இல்லல்லா முஹம்மது ரசூலுல்லாஹ் அப்படிங்கிற வாசகத்தை தான்.
நம்ம சாதாரணமா நம்ம வீட்டுல ஒரு வாசகம் எழுதணும் அப்படின்னாலே எந்த அளவுக்கு தேடுவோம், அந்த வாசகத்துல எந்த அளவுக்கு அர்த்தம் இருக்கா அப்படின்னு பார்ப்போம். இன்னும் நம்ம பேர் கூட ஒருத்தவங்க பேரை சேர்க்கிறோம் அப்படின்னா அவங்க எந்த அளவுக்கு நம்மளுக்கு பிடிச்சவங்களா இருந்தா நம்ம பேர் கூட இன்னொருத்தவங்க பேரை சேர்ப்போம். அல்ல ஜல்ல ஷானஹு தஆலா ஈர் உலகத்தையும் படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கின்றவன் தன்னுடைய பேர் கூட முஹம்மது அப்படிங்கிற பேரை சேர்த்திருக்கான். அல்லாஹ் இந்த உலகத்துக்கு 1,24,000 நபிமார்கள் அனுப்புனான். ஆனா அல்லாஹ் யாருடைய பேரை சேர்த்தான்? முஹம்மது அப்படிங்கிற ரசூல்லாவோட பேரை தானே சேர்த்தான். யாருக்கு கிடைக்கும் இந்த பாக்கியம்? இன்னும் எந்த அளவுக்கு அப்படின்னு சொன்னா, ஆதம் அலைஹிஸ்ஸலாம் செஞ்ச பாவத்தின் காரணமாக இந்த பூமிக்கு அனுப்பப்பட்டாங்க. அவங்க கேட்ட தௌபா கொஞ்சமா நஞ்சமா அல்லாஹு அக்பர் சொல்லி தீர முடியாது. 300 ஆண்டுகள் அவங்க தௌபா கேட்டாங்க. எந்த அளவுக்கு அவங்க அழுதாங்க. அவங்க அழுத அழுகையில ஆறே ஓடிச்சான். அவங்க அவ்வளவு அழுதும் அல்லாஹ் அவங்கள மன்னிச்சானா? இல்லையே. ஆனா அவங்க எப்போ யா அல்லாஹ் உன்னுடைய அர்ஷில நான் முஹம்மது அப்படிங்கிற பேரை பார்த்தேன், அந்த முஹம்மதின் பொருட்டால் என்ன நீ மன்னிச்சிரியா அல்லாஹ் அப்படின்னு கேட்ட உடனே அல்லாஹ் உடனே மன்னிச்சானே. காரணம் என்ன? ரசூல்லாவோட பேரால கேட்டா அல்லாஹ் நான் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்கான். அதனாலதான் நம்ம அன்றிலிருந்து இன்று வரைக்கும் யா அல்லாஹ் உன்னுடைய ஹபீபின் பொருட்டால் எனக்கு இதை கொடுத்துறியா அல்லாஹ், என்னுடைய ரசூலின் பொருட்டால் எனக்கு இது வேணும்டா யா அல்லாஹ் அப்படின்னு நம்ம ரசூல்லாவை வசீலாவா வச்சு துவா செய்யக்கூடியவங்களா இருக்கும். அடுத்ததா நிலவை பிளக்கிறது. ஒரு தடவை மக்கத்து காஃபிர்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கிட்ட வந்து, நீ தான் அல்லாஹோட தூதர்னு சொல்ற, இஸ்லாம் தான் உண்மையான மார்க்கம்னு சொல்ற, அல்லாஹ் தான் உண்மையான இறைவன்னு சொல்ற, உன்னால முடிஞ்சா அந்த நிலவை ரெண்டா பிளந்து காட்டு அப்படின்னு சொல்றாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எதுவுமே பேசாம தன்னுடைய கைகளை உயர்த்தி விரலை ரெண்டா திறக்கிறாங்க, நிலவு ரெண்டா பிளக்குது. விரல்களை ஒண்ணு சேர்க்கிறாங்க, நிலவு ஒண்ணு சேர்ந்துருது. இத கண்ணெதிர பார்த்த மக்கத்து காஃபிர்கள் ஈமான் கொண்டார்களா? இல்லையே. அவங்க அங்கேயும் என்ன பண்ணாங்க? இவன் பொய்யன், இவன் சூனியக்காரன், இவன் ஏதோ மாய மந்திரம் செய்யறான்னு ரசூலாவை பழித்து தானே பேசினாங்க. ஆனா மக்கத்து காஃபிர்கள் ஈமான் கொள்ளல. அதே நேரத்துல அல்லாஹ் வேற ஒரு நிகழ்வை நடத்தினான். என்ன அப்படின்னா, இந்தியால முதல் முதல்ல இஸ்லாத்தை ஏத்தவங்க யாருன்னு தெரியுமா? இந்தியால முதல் முதல்ல இஸ்லாத்தை ஏத்தவங்க சேரமான் பெருமான் அப்படிங்கிற சேரநாட்டை சேர்ந்த ஒரு அரசர். அவர் தன்னுடைய அரண்மனைக்கு வெளியே வந்து நின்று வானத்தை பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்காரு. நிலாவை பாக்குறாரு, வானத்தை பாக்குறாரு, நட்சத்திரங்கள்லாம் பார்த்து அழகா இருக்கேன்னு ரசிச்சுக்கிட்டு இருக்காரு. அப்போ திடீர்னு நிலவு ரெண்டா பிளக்குது, திரும்ப நிலவு ஒன்னா சேருது. இத பார்த்து அவரு ஆச்சரியமும் வியப்பும் அடைகிறாரு. எப்படி நிலவு ரெண்டா பிளக்கும், நிலவு ஒன்னா சேரும் அப்படின்னு. இதற்கான காரணத்தையும் அவர் தேட ஆரம்பிக்கிறாரு. ஆனா அதற்கான காரணம் அவருக்கு கிடைக்கல. அவர் அந்த விஷயத்தை விட்டுடுறாரு. கொஞ்ச நாளைக்கு அப்புறம் அரபியர்கள் வணிகத்துக்காக இந்தியாவுக்கு வராங்க. அப்போ அவங்க மத்தியில இந்த விஷயம் பரபரப்பா பேசப்படுது. எந்த அளவுக்கு அப்படின்னு சொன்னா, இந்த விஷயம் அந்த அரசருடைய காதுக்கும் சென்றடையுது. அந்த அரசர் அவங்களை கூப்பிட்டு விசாரிக்கிறாங்க, என்ன நடந்தது அப்படின்னு. அப்ப அந்த அரபியர்கள் சொல்றாங்க, இந்த மாதிரி எங்க ஊர்ல முஹம்மதுன்னு ஒருத்தர் இருக்காரு, அவர் ரசூலோட அல்லாஹோட தூதர் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க, அல்லாஹ் தான் உண்மையான இறைவன், இஸ்லாம் தான் உண்மையான மார்க்கம்னு சொல்றாரு, அவர் தான் இதை செஞ்சாரு அப்படின்னு சொல்றாங்க. இந்த அரசர் ரசூல்லாவை பாக்குறதுக்காக அரபு நாட்டுக்கு போறாங்க. அரபு நாட்டுக்கு போறாங்க, ரசூல்லாவை பாக்குறாங்க, தீனை பத்தி தெரிஞ்சுக்கிறாங்க, ஈமானும் கொள்றாங்க. ஈமான் கொண்டு வர வழியிலேயே அவங்க வஃபாத்தும் ஆகுறாங்க. இவங்க தான் இந்தியால முதல் முதல்ல இஸ்லாத்தை ஏத்துக்கிட்டவங்க. இன்னும் எந்த அளவுக்கு அப்படின்னா, இப்போ சயின்டிஸ்டுகள் ஆராய்ச்சி செஞ்சு சொல்லியிருக்காங்க, நிலவுல பிளவு இருக்கு, நிலவு பிளந்திருக்க வாய்ப்புகள் இருக்கு, அதாவது நிலவுல கிராக் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அல்லாஹ் இந்த உலகத்துல வச்சிருக்க அத்தாட்சிகள்ல இதுவும் ஒன்னா இருக்கு. ரசூலுல்லாஹ்க்கு இது ஒரு முதன்மையான சிறப்பாகவும் இருக்கு. அடுத்ததா நபிமார்களுக்கு என்ன அருளப்பட்ட துவா. அல்லாஹ் இந்த உலகத்துக்கு அனுப்பின எல்லா நபிமார்களுக்கும் ஒரு சிறப்பு துவாவை கொடுத்திருந்தான். அந்த எல்லா நபிமார்களுமே அதை இந்த உலகத்துல பயன்படுத்திட்டாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மட்டும்தான் இப்ப வரைக்கும் அதை தன்னுடைய உம்மத்துக்காக வச்சிருக்காங்க. உதாரணத்துக்கு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க 3 போய் சொன்னாங்க, அவங்களுக்கு அதனால அது துவா செய்ய முடியாத நிலைமை ஆயிடுச்சு. நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவங்க தன்னுடைய கூட்டத்தின் பக்கம் 950 வருஷம் அல்லாஹின் பக்கம் அழைப்பு கொடுத்தாங்க. ஆனா மக்கள் இஸ்லாத்தை ஏத்துக்கிட்டாங்களா? இல்ல, வெறும் 60 பேர் மட்டும்தான் ஏத்துக்கிட்டாங்க. ஒரு கட்டத்துக்கு மேல முடியாம யா அல்லாஹ் நீ இந்த ஊர் மக்களை அழிச்சு அப்படின்னு அவங்க துவா செஞ்சுட்டாங்க. அல்லாஹும் அந்த துவாவை கபுலாக்கிட்டான், அந்த ஊர் மக்களையும் அழிச்சிட்டான். ஆனா நம்ம பார்த்தோம் அப்படின்னா நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய கூட்டத்தார் செஞ்சதை விட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு மக்கத்து காஃபிர்களும் மக்கத்து குறைஷிகளும் கொடுத்த தொந்தரவு எந்த அளவுக்கு, அல்லாஹ் அக்பர் சொல்லி தீர முடியாது. இன்னும் எந்த அளவுக்கு அப்படின்னு சொன்னா, தாயிஃப்ல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இஸ்லாத்தை பரப்புறதுக்காக போறாங்க. தாயிஃப்ல நடு ரோட்ல வச்சு சிறியவர்கள் பெரியவர்கள்னு பார்க்காம ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள கல்லால அடிக்கிறாங்க. எந்த அளவுக்கு அப்படின்னு சொன்னா ரசூலுல்லாவோட உடம்புல இருந்து ரத்தம் வர அளவுக்கு அவங்க அடிக்கிறாங்க. வானவர்களின் தலைவரான ஜிப்ராஹில் அலைஹிஸ்ஸலாம் அவங்க இறங்கி வந்து, ரசூலே நீங்க ஒரு வார்த்தை சொல்லுங்க, 2 மலைக்கு நடுவுல வச்சு உங்களை அழிச்சிடுறேன் அப்படின்ற அவங்க சொல்றாங்க. அப்பயுமே ரசூல்லா என்ன சொன்னாங்க, தன்னோட இரு கைகளையும் உயர்த்தி யா அல்லாஹ் இந்த மக்களுக்கு நீ ஹிதாயத்தை குடியா அல்லாஹ் துவா செய்யக்கூடியவங்களா இருந்தாங்க. காரணம் என்ன, ரசூல்லாக்கு தெரிஞ்சிருந்தது, இப்போ இவங்க ஹிதாயத்தை பெறலனாலும் இப்போ இவங்க ஈமான் கொல்லல அப்படின்னாலும் இவங்களுக்கு அடுத்த வர சன்னதிகள் கண்டிப்பா ஈமான் கொல்லுவாங்க அப்படின்னு. அதனாலதான் ரசூல்லா அன்னைக்கு துவா செஞ்சாங்க, யா அல்லாஹ் இந்த மக்களுக்கு நீ ஹிதாயத்தை குடியா அல்லாஹ் அப்படின்னு. இன்னும் எந்த அளவுக்கு அப்படின்னா, இதுக்கு முன்னாடி இருந்த அனைத்து நபிமார்களோட உம்மத்துகளுக்குமே அவங்க ஏதாவது பாவம் செஞ்சிருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு உருவ மாற்றம் மூலியமா அல்லாஹ் உடனே அதை வெளிப்படுத்திடுவான். ஒண்ணு உருவ மாற்றம் வழியா கொடுப்பான், அப்படி இல்லை அப்படின்னா அவங்களுடைய வீட்டு வாசல்ல எழுதப்பட்டிருக்கும், இவங்க இந்த தப்பு செஞ்சிருந்தாங்க, இந்த நேரத்துல செஞ்சிருந்தாங்க அப்படின்னு. கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க, இப்ப நம்ம நிலைமை அப்படி இருந்துருந்துச்சுன்னா இப்ப இருக்க காலத்துல எழுதுறதுக்கு வீடும் பத்தாது, வீட்டுல இருக்க செவுருங்களும் பத்தாது, அந்த அளவுக்கு இருக்கு நம்மளுடைய பாவங்கள்லாம். நவுது பில்லாஹி மின்ஹா. ஆனா தன்னுடைய உம்மத்தோட ஒரு பாவமும் வெளியே வந்துடக்கூடாது, ஒருத்தரும் அசிங்கப்பட்டுறக்கூடாதுன்னு ரசூலுல்லாஹ் துவா செஞ்சாங்க. யா அல்லாஹ் என்னுடைய உம்மத்தோட பாவத்தை நீ வெளிக்காட்டாதே யா அல்லாஹ், என்னுடைய உம்மத்தை நீ இழிவுபடுத்திடாதே யா அல்லாஹ் அப்படின்னு ரசூலுல்லாஹ் நம்மளுக்காக துவா செஞ்சாங்க. இன்னும் எந்த அளவுக்கு அப்படின்னு சொன்னா தன்னுடைய இரு பேர சிங்கங்களுக்கு கூட ரசூலுல்லாஹ் அந்த துவாவை கொடுக்கலையே. ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு, அல்லாஹு அக்பர், அவங்களோட இறுதி நேரம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது ரசூலுல்லாஹ்க்கு முன்னாடியே தெரிஞ்சிருந்ததே. கர்பலா கர்பலா அப்படின்னு சொன்னாலே எல்லார் கண்ணிலையும் தார தாரையா கண்ணீர் ஊத்துமே. வீரத்துல கர்ஜிக்கும் சிங்கம் அப்படின்னு சொல்றாங்க ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு. அப்படிப்பட்ட வீரமுடையவங்களை அவங்களோட இறுதி நொடியில சுத்தி வீரர்கள் நிற்கும் போது அவங்க என்ன சொல்றாங்க, ஒரு சொட்டு தண்ணி கொடுங்க, இங்க இருக்க ஒருத்தன் உயிர் மிஞ்சாது அப்படின்னு அவங்க கர்ஜிக்கும் சிங்கம் போல சொன்னாங்க.
எதிரில் நிக்கிறவங்களுக்கும் தெரியும் அது உண்மை அப்படின்னு. அதனாலதான் அவங்களுக்கு ஒரு சொட்டு தண்ணி கூட குடிக்காம அவங்களை வெட்டி வீழ்த்து கூடியவங்களா இருந்தாங்க. இந்த மாதிரி ஒரு நிலைமை வரும் அப்படின்னு தெரிஞ்சும் ரசூலா துவா செஞ்சாங்களா? இல்லையே. காரணம் என்ன? என்னுடைய உம்மத்துக்காக நான் வச்சிருக்கேன் அப்படின்னு வச்சிருந்தாங்க. எதற்காக ரசூலா உம்மத்துக்காக எவ்வளவு துவா வச்சிருக்காங்க அப்படின்னா, இந்த உலகத்துடைய வாழ்க்கை அப்படிங்கிறது வெறும் 60 70 ஆண்டுகள் தான். என்னுடைய உம்மத்துகள் சந்தோஷமா இருக்கணும், சொர்க்கத்துல இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக ரசூலா துவாவை வச்சிருக்காங்க. அடுத்ததா மக்காமே மஹ்மூத் அப்படிங்கிற ஒரு தலம். மக்காமே மஹ்மூத் அப்படின்னா என்னன்னா புகழப்பட்ட இடம் அப்படிங்கிறது இதுக்கான பொருளாகும். இது ஜன்னத்துல் அதன் அப்படிங்கிற சொர்க்கத்துல ஒரு உயர்ந்த தகுதியா இருக்கு. அல்லாஹ் சொல்லிட்டான், இந்த மக்காமே மஹ்மூத் அப்படிங்கிற இடத்த நான் அந்த உலக மக்கள்ல ஒருத்தவங்களுக்கு தான் நான் கொடுப்பேன் அப்படின்னு. அல்லாஹ் என்ன சொல்றான், உங்களுக்கு தஹஜ்ஜத் கடமையாக்கப்படலை, ஆனா யாரு கடமையாக்கப்பட்ட மாதிரி தொழுகிறீங்களோ அவங்களுக்கு நான் இந்த மக்காய மஹ்மூத் அப்படிங்கிற தலத்தை கொடுப்பேன், அதாவது இந்த தலத்துல நான் அவங்களை எழுப்புவேன் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அல்லாஹ் இந்த இடத்த சாதாரணமா கொடுத்துட மாட்டான். நாளை மறுமையில அல்லாஹ் வாக்கெடுப்பு நடத்துவான், யார் யாரு எத்தனை பேரு இந்த இடத்துக்காக இவங்களுக்கு வசீலா செஞ்சிருக்காங்க அப்படின்னு. ஒரு ஒரு நபிமார்களையும் வர வச்சு அல்லாஹ் வாக்கெடுப்பு நடத்துவான். அப்போ எந்த கூட்டத்தார நபிமார்களுக்குமே வாக்களிப்பு இருக்காது, ஒருத்தர் கூட இருக்க மாட்டாங்க. இதுவே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு வாக்கெடுப்பு நடக்கும்போது இந்த முழு கூட்டத்தாருமே இருப்பாங்க. காரணம் என்ன அப்படின்னா, நம்ம பாங்குக்கு சொல்லக்கூடிய பதில் தான் நம்ம ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு செய்யக்கூடிய வசீலாவா இருக்கு. அப்போ இந்த தலம் அப்படிங்கிறது கண்டிப்பா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு தான் கிடைக்கும் அப்படிங்கிறது நம்மளுக்கு இப்பவே தெரிஞ்சிருச்சு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்காக யாரு வசீலா செய்யறாங்களோ அவங்களுக்கு ரசூலோட ஷஃபாத் ஹலாலாக்கப்பட்டுருச்சு அப்படின்னு ரசூல்லா சொல்றாங்க. இதுவும் ரசூலாக்கு ஒரு முதன்மையான சிறப்பா இருக்கு. அடுத்ததா மெஹராஜ் பயணம். மெஹராஜ் பயணம் அப்படிங்கிறது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு இஸ்லாத்தை பரப்புறதுக்கு தன் இரு தூண்களா இருந்தது அவங்களோட மனைவியான ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹுவும் அவங்களுடைய சிறிய தந்தையான அபு தாலிப். இவங்க ரெண்டு பேரும் தான் ரசூல்லாக்கு ரொம்பவே உதவியா இருந்தாங்க. இவங்க ரெண்டு பேரும் ஒரே ஆண்டுல வஃபாத் ஆகிறாங்க. ரசூல்லாவால இதை ஏத்துக்கவே முடியல. எந்த அளவுக்கு அப்படின்னா ரசூல்லா சோகத்துல மூழ்கி போறாங்க. அல்லாஹ்வால சாதாரணமா ஒரு மனுஷ சோகத்துல இருந்தாலே அல்லாஹ்வால தாங்க முடியாது, தன்னுடைய ஹபீபு சோகத்துல இருந்தா அல்லாஹ்வால எப்படி தாங்க முடியும்? அல்லாஹ் ஜிப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களை அனுப்பி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள மெஹ்ராஜ் பயணத்துக்கு கூப்பிடுறான். மெஹ்ராஜ் பயணத்துக்கு கூப்பிடும் போது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தன்னுடைய மாமி வீட்டுல தூங்கிட்டு இருக்காங்க. ஜிப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் வந்து சொல்றாங்க, அல்லாஹ் உங்களை கூப்பிடுறான் அப்படின்னு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு ஒரே பதட்டம் ஆயிடுது, அல்லாஹ் கூப்பிடுறானா அப்படின்னு. அவங்க பதட்டப்பட்டு எந்திரிக்கிறாங்க. எந்திரிக்கிறதுல அவங்க கால் தட்டி தண்ணி கீழே விழுந்துருது. தண்ணி கீழே ஊத்துது. இவங்க புராக் வாகனத்துல மெஹ்ராஜ் பயணத்துக்கு போறாங்க. ஒரு ஒரு வானமா போறாங்க, ஒரு ஒரு நபியை பாக்குறாங்க, ஒரு ஒரு நபிக்கும் சலாம் சொல்றாங்க, சொர்க்கத்தையும் பாக்குறாங்க, நரகத்தையும் பாக்குறாங்க. ரசூல் அந்த உலகத்துக்கு வந்துட்டு சொல்றாங்க, நரகத்துல நான் அதிகமா பெண்களை பார்த்தேன் அப்படின்னு ரசூல்லா சொல்றாங்க. இறுதியா சித்ரத்துல் முன்தஹா அப்படின்ற இடத்துக்கு போறாங்க. ஜிப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அங்க போயிட்டு சொல்றாங்க, ரசூலே இதுக்கு மேல எனக்கு உள்ள வர்றதுக்கு அனுமதி இல்ல, நீங்க போங்க அப்படின்னு சொல்றாங்க. ரசூல்லா பயந்துகிட்டே தயக்கத்தோட தன்னுடைய காலணிகளை கலட்டுறாங்க.
அல்லாஹ் சொல்றான், ரசூலே உங்க செருப்பை கலட்டாதீங்க, உங்க செருப்புல இருக்க தூசி மூலியமா என்னுடைய அர்ஷு சுத்தமாகட்டும் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். இது எந்த அளவுக்குன்னு பாருங்க, ரசூல்லாவோட செருப்புல இருக்க தூசிக்கு கூட அல்லாஹ் இந்த அளவுக்கு சிறப்பா கொடுத்திருக்கான். ரசூல்லா போறாங்க, அல்லாஹ்வையும் பாக்குறாங்க. அல்லாஹ் சொல்றான், அத்தஹியாத்து லில்லாஹி வஸ்ஸலவாத்து வத்தஹிபாத்து அஸ்ஸலாமு அலைக்க ஐயுஹன் நபியு வ ரஹ்மத்துல்லாஹி வ பரக்காத்துஹு. வாருங்கள் நபியே, உங்கள் வரவு நல்வரவாகட்டும், உங்களின் மீது அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டும், உங்கள் மீது அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தும் பரக்கத்தும் உண்டாகட்டும்னு அல்லாஹ்வே தன்னுடைய ஹபீபை பார்த்து சொல்றான். அதுக்கு ரசூல்லா பதில் சொல்றாங்க, வஸ்ஸலாமு அலைனா வ அலா இபாதில்லாஹி ஸாலிஹின். அல்லாஹ்வுடைய சாந்தியும் சலாமும் என் மீதும் சாலிஹான நல்லடியார்கள் மீதும் உண்டாகட்டும் அப்படின்னு ரசூல்லா சொல்றாங்க. வானவர்கள் ரசூல்லாவை சுட்டி காட்டி சொல்றாங்க, அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. வணங்குவதற்கு தகுதியானவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை, மேலும் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமான நீங்க அல்லாஹ்வுடைய தூதர் அப்படின்னு நாங்க சாட்சி சொல்றோம்னு வானவர்கள் ரசூல்லாவை பார்த்து சாட்சி சொல்றாங்க. இதெல்லாம் நடந்து முடியுது. அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா தன்னுடைய ஹபீபை தனக்கு நெருக்கமா வச்சு ரசிக்கிறான். எந்த அளவுக்கு அப்படின்னா 30 ஆண்டுகள் அல்லாஹ் வச்சு ரசிக்கிறான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு அங்க வயசு 93 ஆகுது. இது எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய வீட்டுக்கு திரும்ப வராங்க. எந்த அளவுக்கு அப்படின்னு சொன்னா, போகும்போது ரசூல்லாவோட கால் தட்டி ஒரு தண்ணி கீழே வித்துச்சு. அந்த தண்ணி முழுசா கீழே ஊத்தி முடிக்கிறதுக்குள்ள ரசூல்லா இந்த பயணத்தை முடிச்சுட்டு வராங்க. இன்னும் எந்த அளவுக்கு அப்படின்னா, ஒரு தாழ்பால் மேலே ஏறி கீழே இறங்குறதுக்குள்ள இது அத்தனை நடந்து முடியுது அப்படின்னு சொல்றாங்க. இதை விட முதன்மையான சிறப்பா என்ன இருக்கு அப்படின்னா, ரசூல்லா அனைத்து நபிமார்களுக்கும் இமாமத் செய்யறாங்க. சாதாரணமா நம்ம ஒரு இமாமை தேர்ந்தெடுக்கிறோம் அப்படின்னாலே அந்த ஊரோட தலைவரா இருக்கணும், அவருக்கு நிறைய சிறப்புகள் இருக்கணும் அப்படின்னு நம்ம நினைப்போம். ஆனா நபிமார்கள் அனைவருக்கும் இமாமத் செஞ்சிருக்காங்க. அதனாலதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நபிமார்களின் தலைவரா இருக்காங்க. அல்லாஹ் ஒன்னும் சாதாரண நபிமார்களோட தலைவர் அப்படின்னு ரசூல்லாக்கு கொடுத்துடல, ரசூல்லாக்கு இவ்வளவு சிறப்புகளையும் கொடுத்துதான் நபிமார்களின் தலைவர் அப்படின்னு அல்லாஹ் ஆக்கியிருக்கான். இன்னும் எந்த அளவுக்கு அப்படின்னு சொன்னா, ஹவுலுல் கௌசர் அப்படிங்கிற ஒரு நீர் தடாகம், இது சொர்க்கத்துல இருக்க ஒரு நீரோடையா இருக்கு. இந்த ஹவுலுல் கௌசர் அப்படிங்கிற நீர் தடாகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய தலைமையில தான் இருக்கும். நாளை மறுமையில மக்கள் அனைவருமே தண்ணி தாகத்துல யா நஃப்சே யா நஃப்சேன்னு கதறிக்கிட்டு இருக்கும்போது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தன்னுடைய இரு கைகளால அனைவருக்கும் தண்ணி கொடுப்பாங்க. நாளைக்கு மறுமையில யாருக்கும் பேசக்கூட அல்லாஹ் வாய்ப்பு தர மாட்டான், அனுமதிக்கவும் மாட்டான். ஆனா ரசூல்லா மட்டும் தன்னுடைய கைகளால அனைவருக்கும் நீர் கொடுக்கவே அல்லாஹ் அனுமதிச்சிருக்கான். அப்ப ரசூல்லாவோட சிறப்பு எந்த அளவுக்கு இருந்திருக்கும் அப்படிங்கிறத நம்ம சற்று சிந்திச்சு பார்க்கணும். இறுதியா ஷஃபாத், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தன்னுடைய இறுதி உம்மத்துக்காக ஷஃபாத் செய்வாங்க. எந்த அளவுக்கு அப்படின்னு சொன்னா, ஒரு ஒரு நபிமார்களோட கூட்டமும் அந்த நபிகள் கிட்ட போய் கேட்பாங்க, நபியே எங்களால முடியல, எங்களால தாங்க முடியல, நீங்க அல்லாஹ் கிட்ட எங்களுக்காக துவா செய்யுங்க, எங்களுக்காக ஷஃபாத் செய்யுங்க அப்படின்னு கேட்கும்போது ஒரு ஒரு நபியும் எங்களால முடியாது அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க கிட்ட போய் அவங்க கூட்டம் கேட்பாங்க. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க சொல்லுவாங்க, நான் அல்லாஹ் பண்ணக்கூடாதுன்னு சொன்னதை நான் பண்ணிட்டேன், அந்த பழத்தை நான் சாப்பிட்டுட்டேன், நான் ஷஃபாத் செய்ய முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க.
இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள்ட்ட போய் கேட்பாங்க, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் நான் 3 போய் சொல்லிட்டேன், என்னால் ஷஃபாத் செய்ய முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லா நபியும் கைவிரிச்சிருவாங்க. இறுதியா அனைவருமே இந்த உலகத்தார் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களின் கூட்டத்திலிருந்து கியாமத் நாள் வரை இருக்கிற அனைத்து உலகத்தாருமே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கிட்ட வந்து, நபியே எங்களால முடியல, நீ எங்களுக்காக அல்லாஹ் கிட்ட ஷஃபாத் செய்யுங்கன்னு கேட்கும்போது ரசூல் அந்த மக்களோட நிலையை பார்த்து ரொம்ப பரிதாபப்பட்டு அல்லாஹ் கிட்ட சஜிதால விழுவாங்களாம். சஜிதால விழுந்த உடனே அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா சொல்லுவான், என்னுடைய ஹபீப் சஜிதால விழுந்துட்டான், அவனுக்கு என்ன வேணும்னு கேளுங்க அப்படின்னு அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா சொல்றான். ரசூல்லா சஜிதால இருந்துட்டே சொல்லுவாங்களாம், யா அல்லாஹ் என்னுடைய உம்மத்துல இறுதியா யார் இருக்காங்களோ அவங்கள வரைக்கும் நீ சொர்க்கத்துக்கு அனுப்புயா அல்லாஹ். யா அல்லாஹ் என்னுடைய உம்மத்தோட மனசுல யார் மனசுல எல்லாம் கடுகளவு ஈமான் இருக்கோ அவங்கள கூட நீ சொர்க்கத்துக்கு அனுப்பியா அல்லாஹ் அப்படின்னு ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் தன்னுடைய உம்மத்துக்காக ஷஃபாத் செய்யக்கூடியவங்களா இருக்காங்க. அந்த நேரத்துல அல்லாஹ் யாருக்கும் பேசக்கூட அனுமதிக்க மாட்டான். ஆனா ரசூல்லாக்கு மட்டும் அல்லாஹ் ஷஃபாத் செய்யவே அனுமதி கொடுத்திருக்கான். நம்ம எல்லாருமே சொல்றோம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தன்னுடைய இறுதி மூச்சுலையும் உம்மத்து உம்மத்துன்னு சொல்றாங்க அப்படின்னு. ஆனா இதை நம்ம வெறும் நாவால மட்டும்தான் சொல்றோம். ஆனா எந்த அளவுக்கு ரசூல் தன்னுடைய உம்மத்து மேல பிரியம் வச்சிருந்தாங்க அப்படின்னா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இறுதி நொடியில 2 மலக்குமார்கள் வந்து ரசூல்லா கிட்ட, யா அல்லாஹ், யா ரசூலே, அல்லாஹ் உங்களுடைய ரூஹ வாங்க சொல்லிட்டான் அப்படின்னு சொல்றாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்றாங்க. ரூஹ வாங்கும் போது ரசூல்லா கேக்குறாங்க, எல்லாருக்கும் இப்படிதான் ரூஹ வாங்குவீங்களா அப்படின்னு. அதுக்கு மலக்குமார்கள் சொல்றாங்க, இல்ல ரசூலே, அல்லாஹ் உங்களுக்கு ரொம்பவே லேசான முறையில எடுக்க சொல்லியிருக்கான் ரசூலே அப்படின்னு சொல்லும் போது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு பதில் சொல்றாங்க. என்ன அப்படின்னா, வேணா வேணா, என் உம்மத்துக்கு கொடுக்கிற மொத்த வலியும் என் ஒருத்தனுக்கு கொடுத்துருங்க, என் உம்மத்தால வலி தாங்க முடியாது அப்படின்னு ரசூல்லா சொன்னாங்க. நம்ம எப்படி இருப்போம்னு தெரியாது, என்னென்ன செய்வோம்னு தெரியாது, ஆனா எவ்வளவு பாவம் செய்வோம்னு ரசூல்லாக்கு நல்லாவே தெரியும். ஆனாலும் தன்னுடைய உம்மத்து இறுதி மூச்சுல கூட வலி அனுபவிச்சிடக்கூடாது, அந்த மொத்த வலியையும் எனக்கு கொடுங்கன்னு சொன்னாங்களே, அதனாலதான் நம்ம ரசூல்லா தன்னுடைய இறுதி மூச்சுல கூட உம்மத்து உம்மத்துன்னு உரைத்தாங்கன்னு நம்ம இப்ப வரைக்கும் சொல்லிக்கிட்டு இருக்கோம். இப்படி இத்தனை சிறப்புகள் இருக்கனாலதான் அல்ல ஜல்லஷானு தஆலா தன்னுடைய ஹபீபை நபிமார்களின் தலைவராக்குனான். இன்னும் எந்த அளவுக்கு அப்படின்னு சொன்னா, ஆமினா அம்மையார் சொல்றாங்க, ரசூல்லா பிறக்கும் போது அவங்களுக்கு வலியே தெரியல அப்படின்னு. காரணம் என்ன அப்படின்னா, அல்ல ஜல்லஷானு தஆலா தன்னுடைய ஹபீபை பிறப்பிலும் சிறப்பு, வளர்ப்பிலும் சிறப்பு, வாழ்விலும் சிறப்பு, தன்னுடைய ஹபீபுக்கு இம்மையிலும் சிறப்பு மறுமையிலும் சிறப்புன்னு அல்லாஹ் முழுக்க முழுக்க தன்னுடைய ஹபீபை சிறப்பால அலங்கரிச்சிருந்தான். இப்படி இத்தனை சிறப்புகளுக்கும் சொந்தக்காரங்க தான் முஹம்மதே முஸ்தபா ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அதனாலதான் முஹம்மதே முஸ்தபா ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள சையதுல் அன்பியா, நபிமார்களின் தலைவர் அப்படின்னு நம்ம சொல்றோம். இன்ஷா அல்லாஹ் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது அதிக அதிகமான ஹுப்பு வைத்து நாளை சொர்க்கத்திலும் உயர்ந்த சொர்க்கமான ஜன்னத்துல் ஃபிர்தோஸ் என்ற சொர்க்கத்தை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் இருக்கும் பாக்கியத்தை அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் தந்தருள் புரிவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.